வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
ம், எல்லா தங்கச்சிங்களும் இப்படிதான் இருப்பாளுங்க போல. ம், இப்பதான் நினைச்சேன் அந்த பொண்ணு கீர்த்தி போய் பார்க்கவே கூடாதுன்னு. கடைசியில விதி பாரு, என்னை அங்கேயே கொண்டு போய் நிப்பாட்டுது. நானே போகக்கூடாதுன்னு நினைச்சாலும் எப்படியாச்சும் அவளை போய் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. ம், கடவுளே, என்னை ஏன்பா இப்படி சோதிக்கிற? ம், நீ சோதிக்கிறியா இல்லை என் தங்கச்சி மது தான் சோதிக்கிறாளான்னு தெரியல. சரி, ஆனது ஆச்சு. எப்படியாவது போய் இந்த பேக்கை கொடுத்துட்டு வேகமா ரிட்டர்ன் வந்துடணும்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன.
டேய், என்னடா மச்சான் வண்டி ஓட்டுற? கொஞ்சம் ஃபாஸ்டா தான் போயேன். டேய் மச்சான், இந்த ஸ்பீட்ல போனாதான் ஹாஸ்டல் போக முடியும். நீ சொல்ற ஸ்பீட்ல போனேன்னு வையே, ஸ்ட்ரைட்டா சுடுகாட்டுக்கு தான் போகணும். எப்படி வசதி?
டேய் வாய கழுவுடா, எடுத்தோன்னே எப்படி பேசிட்டு வரானுங்க பாரு. ச்சே, இவங்களுக்கு பேசுறதுக்கு வேற டாபிக்கே கிடைக்கல போல. <laughs> விடு மது, அருண் சும்மா விளையாட்டுக்கு தானே பேசிட்டு இருக்காரு.
ஆ, பேசுவான் பேசுவான். என்னம்மா அண்ணனுக்கு சப்போர்ட்டா? டேய் ஆமாண்டா, தங்கச்சி அண்ணனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா. அப்புறம் என்ன உனக்கா சப்போர்ட் பண்ணுவா?
டேய் டேய் போதும்டா எப்பா சாமி, உங்க சண்டை கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? இங்க பாருங்க கைஸ், நான் சொல்றத நல்லா கேட்டுக்கங்க.
என்னம்மா மது, இப்ப நீ என்ன புதுசா சொல்ல போற?
டேய் முதல்ல நான் சொல்றத நல்லா காது கொடுத்து கேளுங்க. இங்க பாரு அருண், உனக்கும் சேர்த்து தான் சொல்றேன்.
ஆஹா, அதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கு, நீ சொல்லு. உன்னைய பார்த்தா அப்புறம் வண்டியை யார் ஓட்டுறது?
வர வர இவனுக்கு ரொம்ப தான் கொழுப்பு கூடி போச்சு. <laughs> சரி மது, டென்ஷன் ஆகாம நீ சொல்ல வந்த விஷயத்த சொல்லு. இங்க பாருங்க கைஸ், உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குல்ல, ஹாஸ்டல் வார்டன் ஹாஸ்டலுக்கு பக்கத்துல இருக்க கார்டனுக்கு தான் நம்மள வர சொல்லியிருக்காங்க. அங்க ஃபர்ஸ்ட் நான் மட்டும் தனியா போறேன், அதுக்கப்புறமா நீங்க எல்லாரும் கார்ல வந்து இறங்குங்க. ம், என்ன பண்ணலான்னா, ஆ நான் ஹாஸ்டல் வாசல்லே இறங்கி கார்டனுக்கு நடந்தே போயிடுறேன். நீங்கெல்லாம் என்ன பண்றீங்கன்னா கார்லேயே ஸ்ட்ரைட்டாக கார்டனுக்கு போய் இறங்கிருங்க. அப்பதான் அந்த வார்டனுக்கு நம்ம மேல சந்தேகமே வராது. நீங்க தனியா வந்த மாதிரியும் நான் தனியா வந்த மாதிரியும் காமிச்சுக்குவோம். ஓகே, நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்குலாம் புரியுதுல? ஆ நல்லாவே புரியுது மது. அதாவது நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமாகாத மாதிரி காமிச்சுக்கணும், ஒரு தேர்ட் பர்சன் மாதிரி. அப்படித்தானே பண்ணி சொல்ல வர? எக்ஸாக்ட்லி இந்து, அதே தான். நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாத மாதிரி காமிச்சுக்குவோம். ம் ஓகேவா?
ஹேய், இந்த ஐடியா என்னமோ ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கு தோணல. அது எப்படி உனக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி காமிச்சுக்க முடியும்? ஒருவேளை நீ எங்ககிட்ட பேசுறத அந்த வார்டன் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
ஆ, அருண் சொல்றதும் கரெக்ட் தான் இந்து. நம்ம ஒருவேளை எதேச்சியா பேச வேண்டிய சூழ்நிலை வந்துட்டா அந்த வார்டன் பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்றது? ம், எனக்கு என்னமோ இது கரெக்டா இருக்கும்னு தோணல.
டேய், அதுக்கு தாண்டா சொன்னேன், நான் மட்டும் போய் பார்த்துட்டு வரேன், நீங்கெல்லாம் வீட்டில் இருங்கன்னு சொன்னா எவன்டா காது கொடுத்து கேட்டீங்க? கூடயே வரேன் வரேன்ட்டு வாரீங்க. வேற என்ன பண்றது? இங்க பாருங்க, அங்க போயிட்டு நீங்க என்கிட்ட எப்பயுமே பேச வேணாம். அப்படி உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட பேசணும் கேட்கணும்னு தோணுச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்க, இல்ல இல்ல மெசேஜ் பண்ணுங்க. Okay? Ah, it's a best idea Madhu. நம்ம இதவே எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். ம், ஹே கைஸ், நமக்கு யாருக்காவது மது கிட்ட ஏதாவது கேட்கணும்னு தோணாலும் அவளுக்கு நம்ம மெசேஜ் பண்ணிக்குவோம். ம், சிம்பிள்.
அப்ப இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகுங்கிற.
ம், ஆமாங்கிறேன்.
அப்ப சரி, ஓகே, நம்ம அப்படியே பண்ணிடுவோம். ஆனா இதுல எதுவும் சிக்கல் வராம இருந்தா சரிப்பா.
டேய், சிக்கல் எதுவும் வராதுடா. எல்லாம் நம்ம இருக்கிறத பொறுத்து தான் இருக்கு. நம்ம கரெக்டாக இருந்துக்கிட்டோம்னா அந்த வார்டனுக்கு கண்டிப்பாக சந்தேகம் வராது. ம், நானும் என் மொபைலை சைலண்டில் போட்டுக்கிறேன். அப்போ தான் நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் சவுண்ட் கேட்காம இருக்கும். ம்.
டேய் மச்சான் அருண், நீ ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவன்டா. ஏன்? டேய், எப்பேற்பட்ட மது மது மாதிரி ஒரு பொண்ணு உனக்கு வைஃபா வர போறா. நீ அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சு இருக்கணுமாடா. ஆ, இவ்வளவு பிராட் மைண்டா யோசிக்கிறா, பிராட் மைண்டாவும் யோசிக்கிறா, ரொம்ப ஃப்ராட் மைண்டாவும் யோசிக்கிறாடா. நீ இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு.
டேய், என்ன நக்கலா?
இல்ல மது, உன்னை புகழ்ந்துதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீ ஒரு ஆணியை புடுங்க வேணாம், வாயை மூடிக்கிட்டு ஒழுக்கமா உட்காந்து வா.
டேய் மச்சான், இதெல்லாம் உனக்கு தேவையாடா?
டேய், உன்னையும் சேர்த்து தான்டா சொல்றேன்.
ஹம், எப்படி கண்டினியூட்டி அசிங்கப்படுத்தணும்னு இவட்ட தான்டா கத்துக்கணும்.
என்ன சொன்ன?
சிக்கனாண்டா சேகர். டேய் நீ வேற வாய் வச்சுக்கிட்டு கொஞ்சம் சும்மா வாடா. அ, மது, நான் ஒன்னும் சொல்லலையே.
ஆ, நம்பிட்டேன் நம்பிட்டேன். பேசாம அமைதியா ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டு. என்ன இதுக்கு மேல ஏதாவது வாய்க்குள்ள முணங்கிட்டே வந்த அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. பரவாயில்ல விடு மது, அவங்க பாட்டுக்கு என்னமா பேசிட்டு வரட்டும். நீ ஏன் அதெல்லாம் காதுல வாங்கிக்கிற? இல்ல இந்து, இவனுங்களை பத்திலாம் உனக்கு தெரியாது. பார்க்க தான் அப்படியே சாது மாதிரி அமைதியா இருப்பானுங்க. ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்தானுங்கன்னு வையி, யாரையாவது கலாச்சி தள்ளிக்கிட்டு இருப்பானுங்க. அதனாலதான் இவனை ஆரம்பத்திலேயே நான் பின்னாடி சீட்ல உட்கார்றான்னு சொன்னேன். விவரமா போய் நான் வண்டி ஓட்டுறேன்னு முன்னாடி உட்காந்துக்கிட்டான்.
என்ன மச்சான் அப்படியா? டேய் நீ வேற ஏன்டா வாய் வச்சுட்டு கொஞ்சம் சும்மா தான் வாயேன்டா.
சரி அதை விடு மது, நீ கீர்த்தி கிட்ட பேசுனியா? உங்க ஹாஸ்டல் வார்டனை பார்க்க போறேன்னு ஏதாவது சொல்லி வச்சியா அவகிட்ட?
இல்லை இந்து, நான் கீர்த்தி கிட்ட இதை பத்தி பேசவே இல்லையே. அது வந்து மது, நான் எதுக்காக அப்படி கேட்குறேன்னா, ஒருவேளை அந்த வார்டன் கிராஸ் செக் பண்ணுறேன்னு கீர்த்தி கிட்ட ஏதாவது கேட்டாங்கன்னா நம்ம கீர்த்தி கிட்ட முன்னக்கூடியே சொல்லி வச்சிட்டோம்னா அதுக்கு கொஞ்சம் அது நமக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல, அதான் பார்த்தேன்.
ஆமா மது, இந்து சொல்றதும் கரெக்ட் தான். வார்டன் ஏதாவது கிராஸ் செக் பண்ணாங்கன்னா தப்பா சிக்கலாயிர போகுது. நீ எதுக்கும் கீர்த்தி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி வை. இப்படி நாங்க உங்க வார்டனை பார்க்க போறோம், நீ உன்கிட்ட கேட்டாங்கன்னா இந்த இந்த மாதிரி சொல்லிருன்னு நீ பேசி வச்சுறது நல்லது. பேசாம கீர்த்திக்கு கால் பண்ணு.
ம் சரி சஞ்சய், அப்போ நான் கீர்த்தி கிட்டே சொல்லி வச்சுறேன்.
டேய் சஞ்சய், உனக்கு தெரிஞ்ச ஒரு ஆஃபீஸர் இருக்காருன்னு சொன்னியே, அவர்கிட்ட சொல்லி பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க சிசிடிவிலாம் செக் பண்ண சொன்னியா? எதுவும் க்ளூ கிடைச்சிருக்கா என்ன? இல்லடா மச்சான், நம்ம ஊர்ல இருக்க எல்லா பஸ் ஸ்டாண்ட்லயுமே செக் பண்ணியாச்சு. பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன் எல்லா சிசிடிவி கேமராவும் செக் பண்ணிட்டாங்க. ஆனா நம்ம பூஜா தான் எந்த கேமராலையுமே சிக்கலையே. இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. நம்ம பூஜா நெசமாவே ஊரை விட்டு போயிட்டாங்களா, இல்ல அவங்களுக்கு என்னமாவது ஆயிருக்குமா?
அப்படின்னா என்ன சொல்ல வர சஞ்சய்? நம்ம பூஜாவுக்கு ஏதாவது ஆயிருக்கும்னு நினைக்கிறியா?
ஹே ஹே ரிலாக்ஸ் இந்து, நான் பூஜாக்கு ஏதோ ஆயிருக்கும்லாம் சொல்ல வரல. ஆனா எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்குன்னு தான் சொல்றேன்.
அப்படின்னா நீ பதட்டப்படாம இரு இந்து, நம்ம பூஜாவுக்கு எதுவும் ஆயிருக்காது. நம்ம சஞ்சய் என்ன சொல்ல வரானா, இந்த இருந்து எங்கேயாவது ஒரு ஊருக்கு போயிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க ஏதாவது ஒரு சிசிடிவில மாட்டியிருக்கணும். எந்த சிசிடிவிலுமே அவங்க இல்லைங்கிறப்போ நமக்கும் கொஞ்சம் சந்தேகமாக தானே இருக்கு. இல்லை மது, நம்ம பூஜாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. நான் ஹரிக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், கண்டிப்பா அவன் கூட அவனோட பூஜாவை சேர்த்து வைப்பேன்னு. என்னோட வாக்கு நான் கண்டிப்பா நிறைவேற்றுவேன் மது. ஆனா இப்போ நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்குமே உள்ளூர கொஞ்சம் பயமா இருக்கு. நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், கடவுளே பூஜாவுக்கு எதுவுமே ஆயிருக்க கூடாது.
ஹே இந்து, டென்ஷன் ஆகாம இரு முதல்ல. நம்ம பூஜா கண்டிப்பா நமக்கு கிடைச்சிருவா. எல்லாரும் ஒரே மனசா நம்பிக்கையோட அவளை தேடுவோம். கண்டிப்பா அவளை கண்டுபிடிச்சிடலாம். ஓகே? ம், அதுவும் கரெக்ட் தான். இந்து ப்ளீஸ்மா, உன் ஃபேஸ் இப்படி வச்சுக்காத. இங்க பாரு, உன்கிட்ட நான் இப்ப சொல்லியிருக்கவே கூடாது. என்னாலதான் நீ இப்ப டென்ஷன் ஆயிட்டு இருக்க. நீ இப்ப டென்ஷனா இருக்கிற பார்க்கல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்து.
டேய் என்ன இதான் சாக்குன்னு அப்படியே பின்னாடி சீட்டுக்கு வந்துடலான்னு பாக்குறியா? உங்களால நாங்க பாத்துக்கிறோம், நீங்க அமைதியா உட்காருங்க சார்.
அடி பாவி, அவ என்னை கலாச்சிட்டு இருக்கா, இவ எப்படி சிரிக்கிற பாரு.
இளையவளின் இடையொரு நூலகம் படித்திடவா பனிவிழும் இரவுகளாயிரம். இடைவெளி எதற்கு சொல் நமக்கு முன்னானம் ஒரு முறை.
கீர்த்தி, ஏமா கீர்த்தி. ம் என்ன ஒரு சத்தத்தையும் காணோம். கீர்த்தி, கீர்த்தி. ஆ இதோ வரேன். யார் இந்த நேரத்தில் வந்திருக்குது?
அம்மாடி கீர்த்தி, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? ம், ஏதோ இருக்கேன். என்ன கீர்த்தி, ஏன் இப்படி பேசுற? நான் எவ்வளோ நாள் கழிச்சு இங்கே வந்திருக்கேன். வந்தவளை வான்னு கூட கூப்பிட மாட்டியா? ம், அதான் உள்ளே வந்துட்டீங்களே, அப்புறம் என்ன புதுசாக கூப்பிட வேண்டியிருக்கு? ஏண்டி கீர்த்தி, ஏன் இப்படி மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுற? என்னை பார்த்தா உனக்கு பாவமாவே தெரியலையா?
ஓ சாரி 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 சாரி, நான் உங்க மனசை கஷ்டப்படுத்துறேனா? ஆ, அதை நீங்க சொல்றீங்க இல்லையா? ம் சரி, நீங்க என் மனசை எத்தனை தடவை காயப்படுத்திருப்பீங்க? அதை என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ம் சொல்லுங்க.
கீர்த்தி, ஏண்டி இப்படிலாம் பேசுற?
என்னை தொடாதீங்க. ம் எப்பயுமே என்னை விட்டு பத்தடி தூரம் தள்ளியே இருங்க. என்கிட்ட நெருங்கி வரணும் மட்டும் நினைக்கவே செய்யாதீங்க. ம் என்ன சொன்னீங்க? திரும்ப அதை நீங்களே ஒருக்க சொல்லி பாருங்க. ம் யாரு யாரு கஷ்டப்படுத்துனாங்கன்னு அப்ப தெரியும்.
ஏண்டி இப்படி நீங்க வாங்க போங்கன்னு பேசுற? ஏதோ மூணாவது மனுஷிக்கிட்ட பேசுற மாதிரி பேசுறியே.
ஓ, உங்களுக்கு இப்பதான் அப்படிலாம் தோணுதுல்ல? ம் இத்தனை நாளாக அமைதியால இருந்திருப்பீங்க போல. அதனால தான் எதுவுமே உங்களுக்கு இத்தனை நாளாக தோணாம இன்னைக்கு புதுசாக தோணுது இல்லையா மேடம்?
போதும் கீர்த்தி, இத்தோட நிப்பாட்டிக்கோ. நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு போற.
ஓ, நான் ரொம்ப ஓவரா பேசுறேனா? என்ன மிஸ் நிர்மலா மேடம் இப்படி கத்தி பேசினா நான் அமைதியா வரேன்னு நினச்சிங்களோ? ம் நான் செய்யறது தப்புனா அப்ப இத்தனை நாளாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களே அதெல்லாம் எப்படி? ம் காந்தி கணக்கா? சொல்லுங்க நிர்மலா மேடம்.
கீர்த்தி,
கத்தாதீங்க. உங்களுக்கு மட்டும்தான் கோவப்பட தெரியும்னு நினைக்கிறீங்களா? எனக்கும் கோவம் வரும். இங்கே பாருங்க, என்னோட பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. இப்போ எதுக்காக நீங்கள் என் வீட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த வேலையை முடிச்சுட்டு நீங்கள் கிளம்பலாம்.
என்னடி வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லாம சொல்றியா?
பரவாயில்லையே மிஸ் நிர்மலா மேடம், ஓரளவுக்காவது என்னை பற்றியும் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ம் இன்ட்ரெஸ்டிங். கிளம்புங்க அப்ப.
இங்க பாரு கீர்த்தி, நீ என் மேல கோவப்படுறதுல தப்பே இல்லை, நியாயம்தான். ஆனா அதுக்காக நான் எதுக்காக இங்க வந்தேன்னு கூட தெரியாம என் மேல இப்படி எரிஞ்சு விழுறது சரியில்லடி.
<laughs> மிஸ்ஸஸ் நிர்மலா பரத்வாஜ், இந்த நியாய அநியாயங்கள்லாம் பற்றி நீங்கள் பேசும்போது நெசமாவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட பொறுமையா பேசுறேங்கிறக்காக என் பொறுமையை ரொம்ப சோதிச்சு பார்க்காதீங்க. எந்த விஷயத்துக்காக வந்தீங்களோ அதை மட்டும் சொல்லிட்டு வேகமா கிளம்புங்க.
ம் இது கீர்த்தி வீடு தானா, இல்ல வேற ஏதாவது வீடு மாறிட்டேனா? இல்லையே, இதுதான் கீர்த்தி வீடு. ஆனா எப்பயும் அவ வீடு சைலண்டால இருக்கும். இன்னைக்கு வழக்கத்துக்கு மாறா சத்தமா இருக்கே, அதுவும் ரொம்ப கத்தி கத்தி பேசுறாங்க. ம் என்னவா இருக்கும்?
நான் ஒன்றும் உங்க காலில் போற செருப்பு கிடையாது. நீங்க தேவைன்னா வச்சுக்கிறதுக்கும் வேணான்னா தூக்கி எறியறதுக்கும்.
ம் கன்ஃபார்மா இது கீர்த்தியோட குரல் தான். என்னாச்சு, இவ யார்கிட்ட இவ்வளவு சத்தமா பேசிட்டு இருக்கா? ம்.
இப்போ நீ என்னை பேச விடுவியா மாட்டியா?
ம், வந்த விஷயத்த சொல்லிட்டு கிளம்புங்கன்னு நான் சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சு. நீங்க தான் வந்த விஷயத்தை பத்தி பேசாம கண்டதையும் பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்படியா? சரி, அப்ப நான் சொல்றதை கேளு, கிளம்பு.
ஆ? எங்க?
அது நம்ம வீட்டுக்கு தான்.
வாட்? எனக்கு சரியா கேட்கல, திரும்ப என்ன இருக்க சொல்ல முடியுமா?
ஹம். கீர்த்தி, என் பொறுமை ரொம்ப சோதிக்கிற நீ. நம்ம வீட்டுக்கு தான் வர சொன்னேன், வா கிளம்பலாம்.
ஓ, நம்ம வீடு. ம், நம்ம வீடு. ம், ஆனா அது இத்தனை நாள் யாரோட வீடா இருந்தது?
கீர்த்தி, என்னடி பேசுற?
<laughs> நான் கரெக்டாக தாங்க பேசுகிறேன். நீங்கள் தான் இப்போ புதுசாக தப்பாக பேசுகிறீங்க. நம்ம வீடாம்ல நம்ம வீடு இது எப்போ இருந்துன்னு தெரில. <laughs> எனக்கே சிரிப்பாக வருது. இங்கே பாருங்க, நீங்கள் ஏன் இப்படி திடீர்னு வந்து உங்கள் வீட்டுக்கு என்ன கூப்பிட்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இந்த கீர்த்தியா இப்படி பேசுறான்? இவ எதுக்காக அந்த லேடி கிட்ட இவ்வளோ மோசமா பேசுறான்? ஏதோ பிடிக்காத ஒருத்தவங்கிட்ட பேசுற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா. அந்த லேடி யாரா இருக்கும்?
இங்க பார் கீர்த்தி, நான் எல்லா விஷயத்தையும் நம்ம வீட்டுக்கு போன பிறகு பொறுமையா நிதானமா உன்கிட்ட விளக்கி சொல்றேன். வா, இப்ப நம்ம வீட்டுக்கு போலாம்.
என்ன விளையாடுறீங்களா? திடீர்னு வந்து உங்கள் வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டா உங்கள் பின்னாடியே நாய் மாதிரி வாலாட்டிட்டு வந்துடுவேன்னு நினச்சிங்களா? எனக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கு மேடம். அதை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ம், உங்களுக்கு என்ன திடீர்னு என் மேலே அக்கறை சொல்லுங்க. இப்போ எதுக்கு தேவையில்லாமல் இப்படி அழுது ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நீ என்னதான் என் மனசை காயப்படுத்துற மாதிரி வாயால பேசினாலும் உன் கண்ணை உண்மையை காட்டி கொடுக்குது பாருடி. இங்க நான் அழுகும்போது அங்க உன் கண்ணு தன்னால கலங்குது பாரு. அது தாண்டி உண்மையான பாசம். அதை நீ வெளிக்காமிச்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறேல்ல?
ம், ஆமாம், அது என்னமோ உண்மைதான். யாரும் அழுகிறத பார்த்தா என்னால் தாங்கிக்க முடியாது. உடனே நானும் அழுதுருவேன். அதை தான் பல பேர் என்னோட வீக்னஸாக நினச்சி யூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்களும் அப்படித்தானே? <laughs> இது என்ன புதுசா? இங்கே பாருங்க, தேவையில்லாமல் அழுது சிம்பத்தி பண்ணிட்டு இருக்காம முத கிளம்புங்க. எனக்கு உங்கள் கூட வர்றதுக்கெல்லாம் விருப்பமே கிடையாது. இன்னைக்குன்னு இல்லை, என்றைக்குமே உங்கள் கூட நான் வரமாட்டேன். கிளம்புங்க.
கீர்த்தி
ப்ளீஸ், தயவு செய்து கிளம்புங்க. என் வாழ்க்கையில் இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துட்டு வரேன். திரும்பியும் அந்த நிம்மதியை குலைக்கிற மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க ப்ளீஸ். என்னால் அந்த நரகத்திலேருந்து திரும்ப மீண்டு வரவே முடியாது. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் நானே என்னை மீட்டு எடுத்துட்டு இருக்கேன். திரும்பியும் என்னை அதே நரகத்துக்குள்ளே தள்ளலான்னு பார்க்குறீங்க. ப்ளீஸ், தயவு செய்து கிளம்புங்க.
ம், இப்போ நான் போறேன்டி. நீ வேணா பாரு, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நீ ஏன் என்னை தேடி வரத்தான் போற. அந்த நாளும் கூடிய சீக்கிரமே வரத்தான் போகுது.
ம், அப்படி ஒன்று நடந்தா அது என் சாவுக்கு பிறகாதான் இருக்கும்.
ஹம், நல்லா பேச கத்துக்கிட்டேலடி. நான் கிளம்புறேன். யாருப்பா தம்பி நீ? இங்க எதுக்கு நிக்கிற?
அது வந்து ஆண்டி, நான் கீர்த்தியோட ஃப்ரெண்டு மது இருக்கால, அவளோட அண்ணன் தான். இது கீர்த்தியோட பேகு, மது கொடுத்துட்டு வர சொன்னா, அதனால தான் வந்தேன்.
ஓ அப்படியாப்பா, கீர்த்தி உள்ளதா இருக்கா, போய் பாருங்க.
ஆ சரிங்க ஆண்டி. ஆண்டி நீங்க கீர்த்திக்கு
நிறுத்துப்பா, நீ வந்த வேலையை மட்டும் பாரு.
ஹம், இவங்க யாரா இருக்கும்? எதனால கீர்த்தி இவங்களை இப்படி திட்டி அனுப்புனா? கேட்போமா வேணாமா? வர்ற வட்டம்லாம் நம்ம ஏதாவது அவகிட்ட கேட்டு அவ ஒன்று கொடுத்து நான் வாங்கி கட்டிட்டு தான் போறேன். அப்படி இருந்தும் எனக்கு அறிவு வர மாட்டேங்குது ஏன்? ம். கீர்த்தி, கீர்த்தி.